2 மற்றும் 8வது வார்டு பகுதிகளை முறையாக வரையறுக்கப்படாமல் இருப்பதாக கூறி திமுக அதிமுக நகரமன்ற உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம். அதிமுக நகரமன்ற உறுப்பினர் ஆளும் கட்சி என்பதால் திமுக நகரமன்ற உறுப்பினருக்கு சலுகைகள் வழங்குவதாக கூறியதை அடுத்து நகரமன்ற துணைத் தலைவரும் கட்சி பற்றி பேசக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் நகரமன்ற கூட்டத்தில் பெரும் பரபரப்பு. உதகை நகராட்சி அலுவலக கூட்டரங்கில் இன்று நகரமன்ற சாதாரண கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி தலைமையில் நகரமன்ற ஆணையாளர் ஏகராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 36 வார்டுகளிலும் உள்ள நடைபாதை, சாலை வசதி, பாதாள சாக்கடை வசதி, கழிப்பிட வசதி, தெருவிளக்கு வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கு முன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என நகரமன்ற உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டனர். இக்கூட்டத்தில் 8வது வார்டு மற்றும் 2வது வார்டு முறையாக வரையறுக்கப்படாததால் அதிமுக நகரமன்ற உறுப்பினர் 100% பகுதிகளை ஆக்கிரமித்து வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருவதாக கையில் பதாகையை ஏந்தி 8வது வார்டு உறுப்பினர் நாகமணி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் 2வது வார்டு அதிமுக நகரமன்ற உறுப்பினர் குமார் நகரமன்ற கூட்டத்தில் 8வது வார்டு பகுதிக்கு 2வது வார்டு நுழைவு வாயில் பகுதியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக 8வது வார்டு நகரமன்ற உறுப்பினரும் அவரது கணவரும் வளர்ச்சி பணிகளை தடுப்பதாக கையில் பதாகையை ஏந்தி இருவரும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து திமுக அதிமுக நகரமன்ற உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் 2வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஆளும் கட்சியை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினருக்கு சலுகைகள் அளிக்கப்படுவதாக கூறியதை அடுத்து குறுக்கிட்ட நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் கட்சி பற்றி பேச வேண்டாம் என அவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து 17வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ரஜினிகாந்த் பேசுகையில், கோடப்பமந்து கால்வாய் தற்போது பொதுப்பணித்துறையால் தூர்வாரப்பட்டு வருவது சந்தோஷம் என்றாலும் ஜேசிபி மூலம் தூர்வாரப்படுவதால் 17வது வார்டு பகுதி மக்களுக்கு செல்லும் குடிநீர் குழாய்கள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக குடிநீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும், தற்காலிகமாக பிளாஸ்டிக் பைப்புகளை கொண்டு குடிநீர் வழங்கி வருவதால் உடனடியாக அதனை சீரமைத்து தர வேண்டும் என பேசினார். இதனைத் தொடர்ந்து பேசிய நகரமன்ற துணைத் தலைவர், நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் தேர்தலுக்கு முன் சுற்றுலா நகரமான உதகையில் தூய்மை பணிகளை மேற்கொள்ளவும், அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, சாலை வசதி போன்ற அடிப்படை வசதிகளை சுற்றுலா பயணிகளுக்கு ஏதுவாக ஏற்படுத்தி தர நகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
கோத்தகிரி சாலை இதை ஒட்டி தான் இருக்குங்க சார். அது வந்து நான் நிறைய டைம் வந்து கவுன்சிலிங் மீட்டிங்கில் கேட்கும்போது நம்ம நகராட்சி நிர்வாகமும் பொதுப்பணித்துறை நிர்வாகமும் அதை ஒன்று சேர்ந்து உடனடியாக தூர்வாரி கொடுத்துருக்கீங்க. அதுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன் சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கொப்பேட்டா போட்டு அவங்க அந்த தூர் வாடுறாங்க இல்லைங்களா, தூர்வா பைப்பும் உடச்சிட்டாங்க. எம்இ சாரோட நாலேஜுக்கு நான் கொண்டு வந்தேன். அவரும் வந்து பார்த்துட்டு உடனடியாக அதுக்கும் ஒரு சார் சார் 20 வருஷத்துக்கு முன்னாடி போட்டதுங்க சார்.
பைப்பில் உடஞ்சிருச்சா? ஆ.
அதை அவங்க வந்து அந்த பக்கெட்டில் போட்டு வாரும்போது தூர் வாரும்போது பூரா உடஞ்சி போச்சு.
என்ன உடஞ்சிருச்சு?
பைப் உடஞ்சி போச்சுங்க. உள்ளேயே போய் 10 நாளாக தண்ணி இல்லைங்க.
உடச்சிட்டு புது பைப் வேணா
அதுக்கான வேண்டிய வேலையை பார்த்து பண்ணி கொடுக்க சொல்லுங்க சார்.
வேற ஏதாவது ஆல்டர்னேட் பண்ணி வேற
சார் உடனே பண்ண சொல்லியிருக்கேன். அது எமர்ஜென்சியாக பண்ணி கொடுக்க சொல்லுங்க. இது மெத்தனை போக்கா போக வேண்டாம்னு சொல்லுங்க தயவு செய்து.
இந்த ஒரு 4 மாதத்துக்குன்னு சொல்லி ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் மட்டும் கொடுப்போம். அதை கொடுத்தா அவங்க வந்துட்டு கரண்ட்டுக்கு அதுலேருந்து தண்ணி எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுக்கலைன்னா தான் இந்த கோடை காலத்தை நம்மளால் ஜமாளிக்க முடியும். இப்போ கடந்த ஆண்டு வரைக்கும் சரியான மழை இருந்துச்சு, நல்லா தண்ணியுடைய சோர்ஸ் இருந்துச்சு, நமக்கு தெரிஞ்சு வரல. இந்த வருஷம் வந்துட்டு தண்ணியுடைய மழையோடைய அளவு குறைஞ்சிருச்சு, தண்ணியுடைய சோர்ஸ் வந்துட்டு கம்மியாகுது. இந்த நேரத்தில் நம்ம போய் ஈபியில் முறையாக இனிமேல் இந்த சீசன் முடிகிற வரைக்கும் நீங்கள் கரண்ட்டுக்கு ஈபிக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த டேமே அவங்களோட தான், அதுலேருந்து தான் நம்ம தண்ணியை எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் அவங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் லெட்ரு இந்த மாதிரி பணம் கட்டி எடுக்கிறோம், அது சொல்லிட்டா அவங்க வந்து தண்ணி எடுக்காமல் இருப்பாங்க.
பணம் கட்டி எடுக்கிறோம், பணம் கட்டி எடுக்கிறோம்.
இல்லாட்டி வாட்டர் லெவலு அதால பாதாளத்துக்கு போயிடும், நமக்கு பெரிய சிரமம் வந்துட்டு.